Hi friends, welcome trending tops. என்ன பார்க்க போனால், ஒரு நபர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு, இந்த ப்ரோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு அவ்வளோ தைரியமாக வந்து இட்லி கடை திரைப்படத்தை வந்து குட் பேட் அக்லி திரைப்படத்துக்கு ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்ற விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. ஸோ இதுக்கு அந்த மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்காரு பார்த்தீங்கன்னா, வலைப்பேஜ் சேனலில் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, இட்லி கடை போஸ்ட்பாண்ட் ஆக போகுது அப்படின்னு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதே வலைப்பேஜில் தான் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து இட்லி கடை வந்து ஒரு யூனிக்கான ஃபிலிம்ஸ் கன்ஃபார்மாக வந்து பண்ணால் வேறு ஜானரில் வந்து அந்த படத்தை வந்து கன்ஃபார்மாக வந்து தனுஷ் அண்ணா வந்து பார்த்தா அஜய் சாருக்கு சளைச்ச நடிகரே கிடையாது, அந்த அளவுக்கு வந்து சூப்பராக ஓடக்கூடிய ஒரு கரண்ட் ஜென்ரேஷன் ஆக்டர் உள்ள அதிகமான ஃபேன் பேஸ் உள்ள ஆக்டர் அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ வந்து அப்படியே வந்து பார்த்தா அவங்களோட உல்ட்டாவாக பேச ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து ரெட் ஜெயிண்ட்லேருந்து காசு வாங்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. ரெட் ஜெயிண்ட்டுக்கு வந்து பார்த்தா அதிகமாக விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ரெட் ஜெயிண்ட்டில் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் சைடில் வந்து பார்த்தா அதிகமான டிஸ்ட்ரிபியூஷன் வந்து குட் பேட் அக்லிக்கு தான் கொடுக்க போகிறாங்க. ஏன்னா நல்ல ஹைப்பில் இருக்குது, அது பெரிய ப்ரொடக்ஷனு, ப்ளஸ் இன்னொன்று வந்து நல்ல டெக்னீஷியன்ஸ் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க, அந்த படத்துக்கு ஹைப் இருக்குது. ஸோ அந்த படம் டேரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன் அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்க. ஓகே, உங்கள் சைடில் வந்து அவ்வளோ பெரிய டீம் இருக்குது, அவ்வளோ பெரிய டிஸ்ட்ரிபியூஷன் சைடு இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடியது ஒரே ஒருத்தர் தான், தனுஷ் அண்ணா மட்டும் தான். முழுக்க முழுக்க தனுஷ் அண்ணா படம். இட்லி கடைன்றது தனுஷ் அண்ணாவோட படம். ப்ரொடக்ஷனும் பார்த்தீங்கன்னா தனுஷ் அண்ணாவோட வண்டர்பார் ஸ்டூடியோஸும் இருக்குது, அதுக்கப்புறம் டான்ஸ் பிக்சரும் இருக்காங்க. ஸோ இது முழுக்க முழுக்க தனுஷ் அண்ணாவோட படம் வர்சஸ் ஒரு டீம், ஒரு மிகப்பெரிய ஒரு ஜெயின் டீம் சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் இருக்கீங்க. ஸோ யார் படம் ஓடினாலும் அங்கே ஹீரோ அங்கே தனுஷ் அண்ணா தான். நீங்கள் இட்லி கடைன்றது பேர் மாசா இல்லைன்னு நினச்சிங்க, அதுக்கே. ஆனால் இட்லி கடை வரும்போது தான் எவ்வளோ மாஸ் எவ்வளோ ஃபயர்னு தெரியும். ஸோ இதை பற்றி உங்களுக்கு தந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தனுஷ் அண்ணாவோட இட்லி கடை போஸ்ட்மார்ட் ஆகலை, அது வந்து ரூமர்ஸ் வந்து அப்படி ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. இதே மாதிரி ஜெயிலர் டூக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணுற போது பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஜெயிலர் டூவில் வந்து ரஜினியே நடிக்கலைங்க, சூப்பர் ஸ்டாரே இல்லைங்க, அவர் அவர் டூப்பு ஸ்டாருங்க அப்படின்னு மாதிரி ஷேர் பண்ணிட்டு இருந்தானுங்க. அதுக்கப்புறம் Sun Pictures making video release ஆன பிறகு அவனுங்க அலறி அடிச்சு ஓடிட்டு இருந்தானுங்க. அவனுங்களால மூஞ்ச கூட காட்ட முடியல. ஒத்துக்கிறாங்க, ஆமாங்க நாங்கள் தப்பாக பேசிட்டோங்க, நாங்களே அப்படி நினைக்கலங்க, தப்பாக நினச்சிட்டோங்க சொல்லுவானுங்க. அதே மாதிரி இட்லி கடை டேட் ரிலீஸ் ஆகும்போது அவங்க அப்படி தான் உல்ட்டா உல்ட்டாவாக பேசுகிறானுங்க. சன் பிக்சர்ஸே அடிக்கிறானுங்க, ப்ரொடக்ஷன் ஹவுஸே சேர்ந்து அடிக்கிற அளவுக்கு வலை பேச்சிருக்கானுங்க. ஸோ அவங்க பேசுகிறது வந்து எல்லாமே உண்மை கிடையாது, but some of the things வந்து நம்ம வந்து உண்மையாக எடுத்துக்கலாம். ஸோ இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கல கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம லைக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.